நசியனூர், அதாவது perundurai Thingalur பக்கத்தில் இருக்கக்கூடிய நசியனூர், நசியனூர்லேருந்து ஈரோடு ரோட்டில் வந்து தோட்டத்து விருந்து. இந்த இடத்துல வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து சாப்பிட்ருக்காங்க. ஒரு ஃபேமஸான இடமும் கூட. அங்கே தான் வந்து நாங்கள் போனோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா தோட்டத்து விருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரங்களுக்குன்னு அடியில் வந்து இந்த டைனிங் டேபிள்லாம் போட்டிருந்தாங்க. க்ரீனிஷாக இருந்தது. நாங்கள் போன டைம் வந்து நைட் டைமு. சரி, நாங்கள் போனோடனே வந்து அவங்கக்கிட்ட கேட்குறப்ப எடுத்தோடனே அவங்க சூப்பு ட்ரை பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு செமையாக இருக்கும் நாங்கள். சரின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி சூப்புங்க, நல்ல டேஸ்ட்டு செமையாக. ஏன்னா சொன்ன உடனே அடுத்த ரெண்டாவது நிமிஷமே கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கக்கிட்ட ஸ்பெஷல்னு கேட்குறப்ப டிவிஎஸ் அப்படிங்கிறாங்க. டிவிஎஸ்னால் தோட்டத்து விருந்து ஸ்பெஷல். அதாவது பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிலே வந்து ஒரு வறுவல் ஐட்டம் டிவிஎஸ் அப்படிங்கிறாங்க, சிக்கன் ஐட்டம். இது போக அவங்க வந்து ஈரல் சொல்லிட்டு ஈரல் ஃப்ரைன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க, ஆட்டு ஈரல் ஃப்ரை. மூளை வறுவல், அதாவது மூளை முட்டை கலந்த மூளை வறுவல். இந்த தோசையில் வந்து சிக்கன் கொத்து தோசைன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. உண்மையாலுமேங்க ஒவ்வொரு ஐட்டமும் குயிக்காக சர்வீஸ் பண்ணுறாங்க, டேஸ்ட்டாகவும் இருந்தது. சரி, நான் வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு இட்லி ஆர்டர் கொடுத்தேன். இந்த ரெண்டு இட்லிக்கு வந்து இந்த மட்டன் கிரேவி வந்து எக்ஸலண்ட்டுங்க. சொன் இவங்ககிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, சொன்ன ரெண்டாவது நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சப்ளை பண்ணிடுறாங்க. எல்லா ஐட்டமும் செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட கண்டிப்பாக அந்த நசியனூர்லேருந்து ஈரோடு போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்து விருந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை பணியாரம், நைன்ட்டி பர்சன்டேஜ் முட்டை, டென் பர்சன்டேஜ் தான் இட்லி தோசை மாவுனாங்க. அது வந்து செம்ம டேஸ்ட்டு, கிரேவிலாம் வந்து செம்மையாக இருந்தது. சரி, இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்வீட் என்னன்னு கேட்குறப்ப பன்னீர் சோடா, சேமியா பாயாசம், இளநீர் சோடா, இளநீர் பாயாசம் அப்படின்னாங்க. சரி, சேமியா பாயாசம் இளநீர் பாயாசம்லாம் டேஸ்ட் பண்ணோம். கண்டிப்பாக வந்து இவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஐட்டமும் டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ஃபேமிலியோட நண்பர்களோட கண்டிப்பாக வந்து ஒரு தடவை போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும்.